என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் கதைக்காங்க. இந்த வீடியோ ஒரு மதத்துக்கோ அல்லது தனிநபருக்கோ எதிரானது அல்ல.
யமா அப்படின்னு ஒருத்தன் இருக்கான். யமன் இந்து மதத்துலயும் இருக்கான். அதாவது புத்த சமயத்துக்கு, அதான் இந்து மதத்துலேருந்து வந்த தேவர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து அதான் பிரம்மன், இந்திரன், யமனும் கூட. யமனும் முக்கியமான ஆளு. புத்த சமயத்துக்கு வந்துட்டான். புத்த சமயத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தான்னு தெரியல. ஆனா அவனுடைய ஒர்க் என்னன்னு பாருங்க. புத்த புனித நூல்ல அவன் வந்து அதான் இந்து இதுபடி வருவான் இல்லையா, வந்துட்டு உயிர் எடுக்கிறதுக்கு வரான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்து இதுபடி என்னன்னா, இவன் வந்து எதன் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரகத்தின் அதிபதி. ஜென்ரலா ஜீவன்களை நரகத்துக்கு போடக்கூடிய ஆள் தான் அவன். ஆனா வந்து அவன் போன உடனே அதை பிடிச்ச உடனே ஒரு 3 கேள்வி கேட்பானாம். அதான் அந்த பிணி, மூப்பு, சாக்காடு இதெல்லாம் பார்த்தீங்களா? நீங்க வந்து அக்கறைக்கு போகக்கூடிய, அதான் புத்தருடைய சொல்றது அந்த இதை கேட்டீங்களா? அது மாதிரிலாம் கேட்பானாம். ஏன்னா அவன் புத்த வழிபாட்டுல இருக்கிறான் அவன்.
இதெல்லாம் என்னத்துக்கு பேசுறாங்கன்றே தெரியும். அமெரிக்கா யாரை நம்ப வைக்கிறதுக்கு இப்படியான கதைகள் கதைக்காங்களோன்னு தெரியல. ஒரு மதம் சார்ந்தவர்கள் இன்னொரு மதத்தை பற்றி பேசுவது நல்லதா பேசினா பிரச்சனை இல்லை. இப்படியெல்லாம் பேசுறது வந்து எந்த அளவுக்கு ஒரு இதுன்னு தெரியல. இது எதுக்காக பேசப்படுது, யாருக்காக பேசப்படுது, இதை பேசுவதனால் என்ன அடைந்துவிட போகின்றார்கள் என்ற கேள்வி கேள்விக்குறியாவே தான் இருக்கும். இதுக்குரிய பதிலே இல்லை. என்னதான் உங்களோட சந்தோஷத்துக்கு பேசிக்கொண்டு இருக்க வேண்டியதுதான். என்ன செய்கிறது?